ஹாய், இன்னைக்கு நம்ம கிறிஸ்பி ப்ரான் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு நம்ம என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். பவுடர், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், லெமன் ஜூஸ். இந்த முட்டையில் வந்து பெப்பரும் உப்பும் கலந்து இருக்கு. இதில் வந்து வெறும் இந்த கார்ன்ஃப்ளவரில் வெறும் உப்பு. இது பிரெட் கிரம்ஸ். பேஸ்ட்டில் இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். எறா வாங்க இப்போ நம்ம செய்யலாம். ஒரு பவுலில் எறாவை எடுத்து போடணும். அப்புறமா கொஞ்சம் லெமன் ஜூஸ் எடுத்து போடணும். அப்புறமா இந்த மிளகாய் ஐட்டத்தெல்லாம் போடணும். அப்புறமா இந்த பேஸ்ட்டை வந்து எடுத்து போடணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறணும். வச்ச இறாவை வந்து இப்போ நம்ம குச்சியில் குத்திக்கலாம். மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையும் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கலாம். லைட்டாக பரட்டி விட்டு ஸ்லோவில் வேக வைக்கணும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வைக்கலாம். நான் வந்து முன்னாடி பண்ண மயானைஸும் சாஸும் வச்சு சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். சூப்பராக இருக்கு. பாய்.